Paruppu Urundai Mor Kulambu. ஸ்பெஷலான மோர் குழம்பு தானே செஞ்சு நம்ம மதிய வேளையில் ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம்.
இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்கள் குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே கொடுத்து பாருங்கள். வெயில் கால காலங்களாக இருந்தாலும் சரி, மழை காலங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மோர் குழம்பு கண்டிப்பாக சாப்பிட்லாம். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே, எங்க இருக்கோன்னு பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ தோட்டத்துல இருக்கோண்ணா.
தோட்டத்தில்
ஆமாண்ணே.
பக்கத்துலேயே பாருங்கள், ஆவாரம் பூ எப்படி பூத்து குலுங்குதுன்னு.
நம்ம கனவு
இது ஆவாரம் பூ தோட்டம் மட்டும் கிடையாது, நம்ம கற்றது கையில் கனவு தோட்டத்தோட ஒரு ட்ரெக்கிங் பாயிண்ட்.
பாயிண்ட்
என்ன பாயிண்ட்?
ட்ரெக்கிங் போகக்கூடிய ஒரு பாயிண்ட்.
Trekking point.
எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
இதுக்கு தான் படுங்கடா படுங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இப்போ நம்ம இருக்கிற இடத்துல வந்து அருமையான சமையல் ஒன்று பார்க்க போகிறோம்னா அது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இருக்கிறது என்னமோ காரைக்குடி, ஆனால் இங்கேருந்து நம்ம கனவுலேயே பறந்து போகிறோம் கேரளாவுக்கு.
கேரளாவுக்கு
கேரளா உணவில் பார்த்தோம்னா மோர் குழம்பு ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு மோர் குழம்பு.
ஆமாண்ணே.
அந்த மோர் குழம்புலேயே நம்ம ஸ்டைலுக்கு எடுத்துகிட்டு வரணும்னா பருப்பு உருண்டை மோர் குழம்பு அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னா, பொதுவாகவே மோர் குழம்புன்னு எடுத்தாலே பூசணிக்காய் வச்சே தான் பண்ணுவாங்க.
குளிர்ச்சியான இருக்கோண்ணே.
ஏன் குளிச்சியாவா?
குளி குளிச்சு குளிச்சு குளிச்சிரு
குளி குளிர்ச்சி
குளிர்ச்சி ஆடாங்கப்பா
குளிர்ச்சி
குளிச்சியான்னு கேட்குற மாதிரி இருக்கு.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
உனக்கு எப்படி த தமிழில் தகராறோ எங்களுக்கு இங்கிலீஷில் தகராறு.
தகராறு.
அப்பேற்பட்ட இன்றைக்கி ஸ்பெஷலான மோர் குழம்பு தானே செஞ்சு நம்ம மதிய வேளையில் ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம். நீங்கள் வீடியோவை ரசிச்சிருங்க, அதுக்கப்புறம் வீடியோ முடிஞ்ச பின்னாடி அதை சமைச்சு ருசிச்சுக்கங்க.
ருசிச்சிருங்க.
போய் பார்ப்போமா?
போகலாமே.
உடம்புக்கு ஊட்டமான ஆரோக்கியம் உண்டா குழம்பா. அழகான கனவு தோட்டத்துக்கும் பக்கத்திலே அழகான காடு இருக்குது. அந்த காற்று ஓரத்தில் நல்ல ஒரு தென்னை மரம், தென்னை மரம்
அதாவதுனா இந்த இடம்
பார்த்துங்க, இதான் தென்னை மரம் பாருங்க.
தென்னை மரம் இல்லை பனை மரம்.
இந்த இடம் பார்த்தோன்னு இல்லையா, நம்ம கனவு தோட்டத்துக்கு வர்றவங்கள ஒரு ட்ரெக்கிங் மாதிரி பாதை போகலான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாதையில் தான் இருக்கிறோம்.
அந்த பாதையில் ஒரு பாதை
இப்படியே நம்ம கனவு தோட்டத்துலேருந்து இப்படியே போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்ரு இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி நடந்து போகும்போது தான் நாங்கள் சொன்ன மாதிரி மயில் பார்க்க வாய்ப்புகள் உண்டு, மான்கள் பார்க்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அழகான பறவைகள் இந்த இடத்துலலாம் சுற்றி இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த பாதைக்கு பாதையில் வந்து இருக்கோண்ணே. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கற்றது கையிலனாலே உணவு தான். அந்த உணவில் இன்றைக்கி செய்யக்கூடிய ஸ்பெஷலான பருப்பு உருண்டை மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
ஸ்பெஷல்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஊற வைக்க பொருட்கள்: துவரம் பருப்பு, கடலை பருப்பு,
அப்புறம் பருப்பு, கடல் பருப்பு,
வர மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், புழுங்கல் அரிசி, சீரகம், முழு மல்லி, பச்சை மிளகாய், தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்து கலப்பு, பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம், உப்புத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தழை, தயிர். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு உருண்டை மோர் குழம்புக்கு பருப்புகளை வந்து நல்லா ஊற வைக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வச்சு ஊறணும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, முக்கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது தனியாக ஊற வச்சிடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்தால் முக்கால் கப்பு கடலை பருப்பு, உருண்டை கலவா வரமிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. ஒரு மணி நேரம் ஊறணுண்ணா.
என்னாச்சா? நல்லா ஊறி மேலே வந்துச்சு போல இருக்க.
சூப்பராக ஊறி இருக்குங்கண்ணா.
ம்
ஒரு பருப்பு எடுத்து
ஒரு அமுக்க அமுக்கி பார்த்துடணும் தான்.
நம்ம இந்த இப்படி உடச்சி பார்த்தா ரெண்டாக உடையணும். இப்போ இதை நம்ம வடைக்கெல்லாம் கெட்டி ஆட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு இதை ஆட்டினா தான் நம்மளுக்கு அந்த உருண்டை வந்து நல்லா கெட்டியாக கிடைக்கும். அதாவது மோர் உருண்டை குழம்புக்கு அந்த உருண்டை நம்மளுக்கு முழுசு முழுசாக கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா மோர் குழம்பு அரவை. இதுதான் மோர் குழம்புக்கு முக்கியமான அரவைகள். தேங்காய், நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கலாம், புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம், கொஞ்சம் அரிசி, ஜீரகம்.
சீரகம், கரிசக்காட்டு மல்லி.
இந்த அஞ்சு பொருளுமே மக்கள் மறந்துடக்கூடாது இல்லையா? தேங்காயை காட்டணும், அடுத்து அரிசியை காட்டணும், அடுத்து ஜீரகத்தை காட்டணும், அடுத்து மல்லியை காட்டணும், அடுத்து பச்சை மிளகாய். இதுதான் மோர் குழம்பு. நீங்கள் எந்த மோர் குழம்பு வச்சாலும் இந்த அரவை ரொம்ப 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 முக்கியமானது.
நான் அடுப்பை பற்ற வச்சாச்சு. உருண்டை குழம்புக்கு உருண்டை அவிக்க தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இன்னொரு டைம் சொல்ப, டேக் சரியா இல்லையா? நல்லா டைட்டு தூக்குப்பா.
கையை வலிக்குது ஐயா.
தண்ணி ஊற்றுறதை காட்டணும்ல.
பற்ற வச்சாச்சு. உருண்டை குழம்புக்கு அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி கம்மியாக வச்சிட்டோம்னா இட்லி குண்டான் ஓட்டை அடிச்சோம்னா தேவையான அளவுக்கு தண்ணி
ம்
உருண்டை மோர் குழம்புக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சிக்கலாமாண்ணே. பெரிய சைஸும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் நடுப்புற சைஸ், மீடியமாக குலாப் ஜாமுன் சைஸ்
குலோப் ஜாமுன்
வடை மாதிரி இருக்கு இல்லையா?
நம்ம சொன்னோம் இல்லையா, வடை பதத்துக்கு இருக்குண்டு. அப்போ தான் இந்த உருண்டை பிடிச்சா நிற்கும்.
ம்
இதை இட்லி தட்டில்
அப்படியே வைக்கிறோண்ணா.
அப்படியே வைக்கிறோம்.
சார் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா இல்லையா?
மரம் கீழே வந்துடக்கூடாதுன்னு பிடிச்சிக்கின்னு இருக்கும்.
நீ அது மேலே உட்காந்து பிடிச்சி நிற்க.
இல்லை, அவர் பிடிச்சிட்டு இருக்கிறதே உளுந்த மரத்தை தானே.
ம் தான் இது எப்பயுமே அப்படி தான்.
உருண்டை மரத்தானா அருமையான நிழல்ல, இந்த மாதிரி ஆலமரத்து காற்றுல சும்மா ஜில்லுன்னு காற்று அடிக்கிற நிழல்ல இந்த மாரி கிராமங்களில் ஏரியாக்களில் காட்டுக்குள்ளே உட்காந்துருந்து இந்த மாரி ஓட உடுப்பு மழை பெஞ்சா தண்ணி அப்படி ஜல்லுன்னு வரும். அதையும் நம்ம ஆட்கள் நடுமேத்தில் விட்டுட்டு நோண்டின்னு போயிருக்காங்கன்னா தெரிஞ்சுக்கிங்க.
தண்ணி கொதிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சுண்ணா. நம்ம இப்போ உருண்டையை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, மோர் குழம்பு உருண்டை மோர் குழம்பு மோர் உரு உருண்டை மோர் குழம்புக்கு,
உருண்டை குழம்பு, Paruppu Urundai Moor Kulambu,
அதான் பருப்பு உருண்டை மோர் குழம்புக்கு, அதனால உருண்டை வச்சுக்கிறோண்ணா.
தண்ணி நல்லா கொதிக்குதுண்ணா,
இப்போ நம்ம மோர் குழம்பு உருண்டைக்கான உருண்டையை இறக்கிக்கிட்டோண்ணா.
மூடு.
அண்ணே மூடிக்கிறோண்ணே.
அதாவது பெரியவங்க சொல்லுவாங்கண்ணா, சுடு தண்ணியோட ஹீட்டு, அதாவது எவ்வளோ வெப்பம் கொடுக்குதோ அதை விட சுடு தண்ணியோட ஆவி நீராவியோட வெப்பம் அதிகமாக இருக்கும். கையில் இப்படி பட்டுன்னு வச்சு கொப்பளிச்சு எடுத்துருவோம். அதே சுடு தண்ணியில் நீ கையை வச்சு டப்புன்னு எடுத்துடலாம். ஆவி மட்டும் இந்த இப்படி புஷ்ஷுன்னு அடிச்சுன்னு வச்சுக்க பயங்கரமான பாதிப்பாகும்ண்ணா.
அண்ணே ஒரு அரவை இருக்குண்ணே.
அதுதாண்ணா மோர் குழம்பு அரவை நம்ம சொன்னோம் இல்லையா. ஒரு ஆறு பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் மூடி தேங்காய்
நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அரிசி
அரிசிண்ணா இந்த அளவுக்கு ஊறி தண்ணியை வடிகட்டிடுறோம்.
ஊற வச்ச ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், அப்போ தான் அரைகிறதுக்கு நல்லா அரையும். நல்லா ஊற வச்ச முழு மல்லி ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு,
வரமல்லி போட்டாச்சு. இப்போ
பச்சை மிளகாய்.
ரெண்டு பச்சை மிளகாய். இதை தனியாக அரைக்கணும். அதேமாரி தயிர், இப்போ நம்ம தயிர் கொண்டு வந்துருக்கோங்களா, பசுமாட்டு தயிர், இதை அப்படியே மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அந்த தயிர் வந்து திரி திரியாக வராமல் நம்மளுக்கு மோர் குழம்பு பதத்துக்கு வரும்.
எந்திரிச்சா சாங்?
பக்காவாக வந்துருக்காங்கண்ணா. அப்படியே ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சு ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். அரை மணி நேரமாக வெயிட் பண்ணுறோன்னா அரை வைக்காக
இன்னும் வந்த பாடு இல்லை,
இந்த பாடு இல்லை,
வந்த பாடு இல்லை. கேட்டால் சொல்லுவார், நான் எட்டு கிலோமீட்டர் போனேங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் நம்ம இடம்.
எட்டு கிலோமீட்டர் போகல, இல்லை
நடந்து போகிற தூரம் தானே.
இத்தனைக்கும் நடந்து போகிற தூரம் தானே, நடந்து போகலாண்ணா.
பைக்கில் போயிருக்காருண்ணா, பைக்கில் போயிருக்காரு.
இல்லை நம்மளுடைய உருண்டை குழம்புக்கு பருப்பு மசாலா சும்மா பக்காவாக உருண்டை பிடிச்சி வேக வச்சு வச்சுருக்கோண்ணா. ஸோ அதனால் நம்மளுக்கு இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் இந்த மோர் குழம்பு தயாராகிடும். காரணம் என்னென்னு பார்த்தோம்னா இந்த பருப்பு தான் நம்மளுக்கு வேகணும்.
பருப்பு
இந்த பருப்பு இட்லி பானையில் சும்மா பக்காவாக வேக வச்சுருக்கோம். இன்னொரு பொருள் வந்த பொண்ணுமே அடுத்து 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 அடுத்துன்னு அஞ்சே நிமிஷத்தில் சாப்பிட்றலாம்.
வந்துட்டு அப்படி காதில் விழுந்துச்சு.
ஆ வண்டி வண்டி சவுண்டு கேட்குதுங்க பாருங்க.
வண்டி வருது சார்.
பாருங்க பாதையை பாருங்க, காட்டு பாதையை பாருங்க.
எத்தனை கிலோமீட்டருப்பா?
பார்த்தீங்க
எட்டு கிலோமீட்டர்னு
எட்டு கிலோமீட்ரு,
சொன்னேனா சொன்னேனா?
எட்டு கிலோமீட்டரா? ஏ
அடுத்தது அனைத்தும் அருமையாக எடுத்துகிட்டு வந்துட்டாரு.
தோசை மாவு எதை எடுத்துகிட்டு வந்துட்டா அப்படியா?
இல்லைங்கண்ணா, இந்த மோரை வந்து மிக்சியில் அடித்தோம்னா இந்த கட்டி கட்டியாக திரி திரியாக வராது.
இது
அதுக்காக தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக நான் எனக்கே ஆரம்பத்தில் தெரியாதுண்ணா, மோர் குழம்பு மோர் குழம்பு செய்யணும்னாங்க எங்கள் அம்மா. தயிர் வாங்கிட்டு வானாங்க, போகிற வழியில் மறந்துட்டேன் தயிருன்ட்டு. கிட்டத்தட்ட நீலகிரி குன்னூர் ஃபுல்லாகவே சுற்றுற மார்க்கெட்டில் மோர் எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு உதகடிச்சு. நான் உன்னை வாங்கிட்டு வந்து சொன்னது தயிர், தயிரைத்தான் மோர் குழம்பு ஆக்கணுமே ஒழிய டேரெக்டாக மோர் மோர் குழம்பா செய்யக்கூடாதுன்னாங்க.
உன்னை அடிச்சிடக்கூடாது,
அந்த ஞாபகம் இப்போ வருது.
உன்னை அடிச்சிடக்கூடாது, கட்டி தொங்க விட்டுருக்கணும்.
மீதி
நமக்கு எந்த அளவு மோர் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறோன்னா. எட்டு கிலோமீட்டர் போய் வந்துருக்கிறியா?
தண்ணி குடிக்கும் பாவம், டயர்டாக இருப்பார்.
இந்த தண்ணி குடி.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, நம்மளுக்கு மஞ்சள் கலர் வர வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம்ண்ணா.
மஞ்சள் கலர் வர வரைக்கும் சேர்த்துக்கலாம்னு சொன்னீங்க.
அங்கே யார் இருக்காங்க?
அதாவது
அங்கேயே பார்த்துன்னு இருக்க, கேமரா அங்கே இருக்குது.
யார் இருக்காங்க?
சட்டி அப்படி கிடக்குறேன், அதுதான் பார்க்குறேன்.
இல்லை, சட்டி நிறையா சோறு சாப்பிட்டாலும் சட்டியை பார்த்தா தம்பி கண்ணு அங்கேயே தாங்க போகும்.
ஆமாம், நான் அரைக்க கொடுத்தோம் இல்லையா, அந்த அரவையை இப்படியே இறக்குறோம். பாதாம் கலருக்கு மஞ்சத்தூளை போட்ட உடனே வந்திருக்கு.
இப்போவே மோர் குழம்பு வாசம் வருது பார்த்தீங்களா?
ஆமாம் சாங்.
அதுக்கு காரணம் நம்ம போட்ட அந்த அரவை தான்.
அரவை தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
நம்ம உருளி சூடாயிருச்சுன்னா அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோண்ணா.
ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய்னா, இந்த தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப முக்கியமானது இந்த மணத்துக்கு, மோர் குழம்புக்கு.
தேங்காய் எண்ணெய் ரொம்ப டக்குன்னு சூடாயிரும்னா, வேறு எண்ணெய் மாதிரியெல்லாம் இல்லை, டக்குன்னு சூடாயிரும். அதுக்கு நம்ம டக்கு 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 டக்குன்னு அடுத்த தாளிப்புகள் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு,
அதுக்காக தான் it's called coconut oil.
ஒரு நாலு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை,
இஞ்சி பொடிசா வெட்டியது,
பூண்டு பொடிசாக வெட்டினதுண்ணா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். நம்ம சொல்கிறதுல ஒரு ஆறு பேருக்கு. நீங்கள் நார்மலாக மோர் குழம்பு செஞ்சாலே இதே பதத்தில் செய்யுங்க. அறவை அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தயிர், அதுலேயும் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். இந்த மசாலாலையும் மஞ்சள் பொடி சேர்க்குறோம். இப்படி சேர்க்கும் போது இந்த பச்சை வாடைன்றது இல்லாமல் போகும். எண்ணெயில் சேர்க்குறோம் இல்லைங்களா, இந்த பச்சை வாடை இருக்காது. அது மசாலாவில் மோரில் உள்ள பச்சை வாடை இல்லாமல் இருக்கும்.
அவ்வளோதானா? மசாலா எல்லாம் அரைச்ச மோரை இறக்குறோண்ணா,
சிறப்பு மோர் குழம்பு தயார்.
தயார்.
இப்போ இந்த மோர் குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்புத்தூள் சேர்த்துக்கிறோண்ணா. சேர்த்த பின்னாடி தான் உருண்டையை இறக்கணும். அந்த உருண்டையை இறக்கின பின்னாடி தான் பருப்பு உருண்டை மோர் குழம்பா தயாராக போகுது. உப்பு செக் பண்ணிக்க. அது அழகா.
உருண்டை இறக்கலாம் மச்சான்.
ஆமாங்கண்ணா, ரொம்ப ஸ்லோவாக வச்சு உருண்டை இறக்கணும்.
ம், அவிச்ச வாசனை அருமையாக இருக்குதுப்பா. அட்டகாசமாக பருப்பு
அவ்வளோதானே. கதம் கதம்.
இப்போ சாப்பிடக்கூடாது, ஒரு இருபது நிமிஷமாச்சும் ஊறணும். ஆ ஆமாங்கண்ணா,
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்களே.
ஆமாண்ணே, அடுப்பு ஆஃப்.
கொதிக்கக்கூடாதுங்கண்ணா. கொதிக்காமல் அப்படியே ஒரு இருபது நிமிஷம் விட்டோம்னா இந்த மோரோட சுவை எல்லாமே அந்த பருப்பில் ஏறிக்கும். அப்போ நம்ம அந்த பருப்பு உருண்டை சாப்பிடும் போது சும்மா அட்டகாசமான ஃபீலாக நம்மளுக்கு கிடைக்கும்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு நம்மாலையிடும்.
இப்போ உருண்டை எல்லாம் போட்டாச்சுன்னா அப்படியே மல்லித்தலை போட்டு
மாலை இட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு.
இப்படியே ஊற விட போகிறோம்.
நம்ம பந்திக்கு போகலாமா?
நல்லா ஊறி போயிருக்குங்களா மோர் குழம்புல?
இதைத்தானே நான் முன்னாடி சொல்ல வந்தேன்.
அதுக்குள்ளேயும்
மோர் குழம்பு, மோர் மோர உண்டை மோர் குழம்பு. அப்பா ஆஹா, வாசனைக்கு தூள் பறக்குதுப்பா. ம், அங்கே ஒன்று இறக்கி விடு, கிரிக்கெட்டு பந்தாட்டா. இன்னும் உன் பக்கமே ஊற்றிக்கிற, என் பக்கம் ஊற்றவே மாட்டேறா.
எந்த பக்கம் இருக்குது பாருங்கண்ணா.
ஆ, அப்புறம் தட்டை திருப்பிடு ஒரு குர்ரா தம்பின்னு சொல்லலாம். எப்படி திருப்பி வச்சாருன்னு
அட்டகாசமான மோர் குழம்பு, உருண்டை மோர் குழம்பு தயாராகிருச்சுண்ணே. இப்போ நாங்கள் ருசிக்க போகிறோம், நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஃபஸ்ட்டு உள்ள நல்லா வெந்திருக்குண்ணா.
ஃபஸ்ட்டு நல்லா காரம் தேத்திக்கிறோண்ணா.
நல்லா பிசைஞ்சிக்கிறேண்ணா.
ஐயோ, மிளகா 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 பிச்சு உள்ள ஊற்றுற அப்படி சாறு
மோர் குழம்புல காரம் இருந்தால் தானே அதோட சுவையே தனிண்ணா. ஃபஸ்ட்டு மோர் குழம்பு ருசிக்கிறோண்ணா. சுவை சூப்பராக இருக்குண்ணா. வெட்டி சேர்த்த இஞ்சியும் வெட்டி சேர்த்த பூண்டும் நல்லா ஆப்டாக இருக்குண்ணா. வாய் முதல்ல ஒரு ஒரு வாய் பைட்டுக்கும் அந்த தட்டுறது பல்லுக்கு இதமாக இருக்குண்ணா.
இருக்குது
தட்டுறாங்க பல்ல.
அந்த தேங்காய் அரவை, அந்த மெயினான மெயின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா அந்த சீரகமும் பச்சை மிளகாயும் அப்படியே அந்த மோர் குழம்போட சேரும் போது சும்மா அட்டகாசமாக இருக்குன்னா, அதுலேயே இந்த உருண்டையை பிசைஞ்சு உதிர்த்து விட்டு இந்த மோர் குழம்புல சாப்பிட்ற சுகம் இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் இந்த காற்றுக்கும் அதுக்கும் அப்படியே சாப்பிட்டு முடிச்ச உடனேயுமே, அதாவது இன்பமான சைவ சாப்பாடை சாப்பிட்ட உடனேயுமே அருமையான ஒரு தூக்கம் வரும்.
ஆஹா ஆஹா, சத்தியமாக சொல்கிறேன், கோலா உண்டை டேஸ்ட்டுக்கு இருக்குண்ணா.
கோலா ஒன்று மாதிரி இருக்கு.
கோலா உண்டை டேஸ்ட்டுக்கு இருக்கு. ஒரு கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு சாப்பிட்ட ஃபீல்ல இருக்குண்ணா.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல.
ஆ,
ஆமாம், தேங்காய் எண்ணெய், தேங்காய் அதுவே வந்து கேரளாவில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதே இது மோர் குழம்பு அதிகமாக பார்த்தோம்னா கேரளா சைடில் மோர் குழம்பு இருக்கும். அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குன்னா காரணம் என்னன்னா அந்த அரவை அரவை அரவை.
நான் எல்லாமே சொல்லலான்னு வந்தேன். என்னென்ன போட்டாங்களோ அதனுடைய சுவைகளும் அதனுடைய நன்மைகளும் எல்லாமே சொல்லிட்டாங்க. தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு வந்து ஒரு வேறு லெவல்னா. நம்மலாம் இப்போ தேங்காய் நல்லெண்ணெயில் செய்வோம். தேங்காய் எண்ணெய் சுவை வந்து நல்லா இந்த மோர் குழம்புக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுத்து பாருங்கள். வெயில் காலத்து காலம் இருந்தாலும் காலங்களாக இருந்தாலும் சரி, மழை காலங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மோர் குழம்பு கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
சாப்பாடே முடிஞ்சிச்சு. மக்களே எதிர்பார்ப்பாங்க, என்னடா வாய் ஊறுற மாதிரி இவங்களே சாப்பிட்ருக்காங்களே, எப்படா இடத்த விட்டு கிளம்புவாங்கன்னு. கவலையப்படாதீங்க, நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புறோம். அடுத்து ஒரு புது இடத்துல புது சமையலோட உங்களுக்கு அட்டகாசமான ஒரு வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க,
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்கள், மறந்துடாமல்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பட் KATRATHU KAIALAVU Pandi, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய் இல்லை ஹாய் சொல்லு, அப்படின்னா தான் வருவாங்க.